அனைத்து குடும்ப தலைவியருக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்ற வருவாய்த்துறை அமைச்சரின் அறிவிப்பு திமுகவுக்கு ஏற்பட்டுள்ள தோல்வி பயத்தின் வெளிப்பாடு என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து குடும்ப தலைவியருக்கும் மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை வரும் ஜனவரி மாதம் முதல் வழங்கப்படும் என்று வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அறிவித்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. கடந்த 2021 சட்டசபை தேர்தலுக்கான திமுக தேர்தல் அறிக்கையில் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து குடும்ப தலைவியருக்கும் மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் 2,20,00,000 ரேஷன் கார்டுகள் இருக்கும் நிலையில் 1,20,00,000த்திற்கும் குறைவான ரேஷன் கார்டுகளுக்கு மட்டுமே உரிமைத் தொகை வழங்கப்படுகிறது. இதையடுத்து திமுக அரசுக்கு எதிராக மக்களிடையே கொந்தளிப்பு நிலவுகிறது. அதனால் 2026 சட்டசபை தேர்தலில் தோல்வியடைந்து விடுவோம் என்ற அச்சத்திற்கு ஆளாகி இருப்பதால் தான் இப்படி ஒரு அறிவிப்பை திமுக அரசு வெளியிட்டுள்ளது. அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் உரிமைத் தொகை என்பது திமுகவின் தோல்வி பயத்தின் வெளிப்பாடுதான். ஆனாலும் திமுக அரசின் இத்தகைய நாடகங்களுக்கு மக்கள் ஏமாற மாட்டார்கள். 2026 சட்டசபை தேர்தலில் திமுக வீழ்த்தப்படுவது உறுதி என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். மே 17 அமைப்பின் தலைவர் திருமுருகன் காந்தி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் தமிழக பாஜக மாநில செயலர் அஸ்வத்தாமன் புகார் கொடுத்துள்ளார். கடந்த நவம்பர் 6ஆம் தேதி நடந்த செய்தியாளர் சந்திப்பின் போது சமீபத்தில் வெளியான அமரன் திரைப்படம் குறித்து திருமுருகன் காந்தி பேசினார். காஷ்மீரின் பயங்கரவாத இயக்கங்களின் தலைவர்களை மக்கள் உரிமை போராளிகள் என்றும் காஷ்மீரின் பயங்கரவாத குழுக்களை தேசிய இன விடுதலை போராளிகள் என்றும் கூறியுள்ளார். காஷ்மீர் பயங்கரவாத குழுக்களை பாகிஸ்தான் எப்படி அழைக்குமோ அப்படி அழைத்துள்ளார். மேலும் காஷ்மீரில் இந்திய இராணுவத்தால் மனித உரிமை மீறல்கள் நடப்பதாகவும் இந்திய இராணுவத்தின் அசோக சக்ரா விருது பெற்ற மிக உயர்ந்த மாவீரர் முகுந்த் வரதராஜனை போர் குற்றவாளி என்றும் பேசியுள்ளார். இவரது பேச்சு தேசத்தின் இறையாண்மைக்கு எதிராகவும் பிரிவினைவாதத்தை நேரடியாக தூண்டுகிற விதத்திலும் அரசுக்கு எதிராக பகை மூட்டும் நோக்கத்தோடும் உள்ளது. இந்திய இராணுவத்திற்கு எதிரான மனநிலையை மக்களிடையே விதைக்கும் நோக்கத்தோடு திருமுருகன் காந்தி செயல்பட்டுள்ளார். இவர் ஏற்கனவே இந்திய தேசத்தை பொறுக்கி தேசம் என கூறியிருக்கிறார். அது குறித்து அவர் மீது புகார் அளித்திருந்தேன். அப்போதே தமிழக போலீசார் அவர் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் இதுபோன்ற நபர்களின் தேசத்திற்கு எதிரான தொடர் குற்ற செயல்கள் தடுக்கப்பட்டிருக்கும். எனவே இனியும் தாமதிக்காமல் அவர் மீது பாரதிய நியாய சட்டம் பிரிவு 152 உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த புகார் மனுவில் அஸ்வத்தாமன் குறிப்பிட்டுள்ளார்.
சரபங்கா நீரேற்று திட்டத்தை நிறைவேற்றியதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு விவசாயிகள் பாராட்டு விழா நடத்துவது விந்தையாக உள்ளதாக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். அதிமுக ஆட்சியில் 30% பணிகள் மட்டுமே செய்யப்பட்டிருந்தன. திமுக ஆட்சிக்கு வந்ததும் 70% பணிகள் முடிக்கப்பட்டு திட்டம் செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. நிலைமை இவ்வாறு இருக்க இந்த திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி முழுமையாக செய்து முடித்தது போன்று சித்தரித்து எம் காளிப்பட்டி விவசாய சங்கங்கள் பாராட்டு விழா நடத்துவது விந்தையாக உள்ளது என்று அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். கோவை கார் குண்டுவெடிப்பு வழக்கில் கைதாகி சிறையில் உள்ளவர்களை பார்க்க அனுமதிக்காததால் அவரது உறவினர்கள் கோவை மத்திய சிறைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக உயர்நிலை செயல் திட்டக்குழு கூட்டம் வரும் 20ஆம் தேதி சென்னை அறிவாலயத்தில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுகவின் ஆக்கப்பணிகள் குறித்து விவாதிக்க முதலமைச்சர் stalin தலைமையில் திமுக உயர்நிலை செயல் திட்டக்குழு கூட்டம் வரும் 20ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு நடைபெறவுள்ளது. அதில் உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர்கள் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 3 ஆண்டுகளில் 6000 கொலைகள், 55,000 கொள்ளை சம்பவங்கள் நடந்துள்ளன என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்துள்ளது. திமுக கொடுத்த 550 தேர்தல் வாக்குறுதிகளில் இதுவரை 45 மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளன. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மட்டுமின்றி தமிழக மக்களும் தமிழக அரசு மீது கோபத்தில் உள்ளனர். இது வரும் தேர்தலில் தெரியும் என்றும், வரும் 2026 சட்டசபை தேர்தலுக்கு பின்னர் கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் அமையும், அதில் பாமக இடம்பெறும் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். நிகழாண்டு தமிழகத்திற்கு வழங்கப்பட வேண்டிய காவிரி நீரை உச்சநீதிமன்ற ஆணைப்படி பிலிகுண்டுலுவில் வரும் மாதங்களில் வழங்குவதை கர்நாடகம் உறுதி செய்ய உத்தரவிடுமாறு டெல்லியில் நடைபெற்ற காவிரி நீர் ஒழுங்காற்றுக்குழு கூட்டத்தில் தமிழகம் தரப்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டோரை பலவீனப்படுத்தும் நோக்கில் அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை ஒழிக்க காங்கிரசின் இளவரசர் சதியில் ஈடுபட்டுள்ளார் என்று பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை மறைமுகமாக குறிப்பிட்டு அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். 50 லட்சத்திற்கும் அதிகமாக ஆண்டு வருமானம் ஈட்டுவோரில் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வோரின் எண்ணிக்கை 5 மடங்கு அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராஜஸ்தானில் மதுபோதையில் தண்டவாளத்தில் காரை ஓட்டி சாகசத்தில் ஈடுபட்ட இளைஞரை ரயில்வே பாதுகாப்பு படையினர் கைது செய்து அவரது வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.